மாஞ்சோலைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆடி அமாவாசையை ஒட்டி சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாஞ்சோலை, மணிமுத்தாறு அருவி, அகஸ்தியர் அருவி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மாஞ்சோலைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் அருவிகளில் குளித்து ஆரவாரம். இது குறித்து கூடுதல் தகவல்களுடன் எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமா சாரலதா, நெல்லை மாவட்டத்தில் ஆண்டுதோறும் தண்ணீர் விழக்கூடிய அருவி என்பது மணிமுத்தாறு அருவி. இந்த அருவிக்கு திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக வருவார்கள். ஏனென்றால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் அடிவாரத்தில் உள்ள அந்த மணிமுத்தாறு அருவியில் குளிப்பதற்கு அனைவரும் குடும்பத்தோடு வருவது வழக்கமாக உள்ளன. இந்த நிலையில் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள புகழ்பெற்ற காளையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு கடந்த 31ஆம் தேதி முதல் நேற்று தினம் வரை 9 நாட்கள் மணிமுத்தாறு அருவி, அகஸ்தியர் அருவி, மாஞ்சோலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா செல்வதற்காக முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து திருவிழா நடைபெறுந்ததன் காரணமாக இன்று முதல் மணிமுத்தாறு அருவி, அகஸ்தியர் அருவி மற்றும் மாஞ்சோலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி இன்று காலையிலிருந்தே மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. ஏன்னா இன்று காலையிலிருந்தே சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக வந்து அந்த மணிமுத்தாறு அருவியில் குளித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் கடந்த 9 தினங்களாக மாஞ்சோலை பகுதிக்கு சுற்றுலா பயணிகளின் வாகனங்களும் மற்றும் யாரும் அனுமதிக்கப்படாத காரணத்தினால இன்று காலையிலிருந்து மாஞ்சோலை பகுதிக்கும் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் 10 வாகனங்கள் வீதம் வனத்துறையினர் அந்த அனுமதி என்பதை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். அதன்படி இன்று மாஞ்சோலை பகுதிக்கு 10 வாகனங்கள் செல்வதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளன. மேலும் சனி ஞாயிறு ஆகிய பகுதிகளில் மட்டும் 15 வாகனங்கள் நேரடியாக மாஞ்சோலை பகுதிக்கு செல்வதற்காக வனத்துறையினர் தங்களுடைய அனுமதியை வழங்கி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த 9 தினங்களுக்கு பிறகு தற்போது மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக வனத்துறையினர் அனுமதி வழங்குவதை தொடர்ந்து இன்று காலையிலிருந்து சுற்றுலா பயணிகள் மிக மகிழ்ச்சியாக மணிமுத்தாறு அருவியில் குளித்துக் கொண்டு வருகிறார்கள். சாரதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.